டமார்! பித்தளை பாத்திரம் ஒன்று முற்றத்துத் தூணில் மோதி உருண்டு ஓடி கயல்விழியின் காலடியில் வந்து நின்றது. அந்தச் சத்தம் அந்த பெரிய வீட்டின் அமைதியை கிழித்தது. கயல்விழி, உனக்கு எத்தனை முறை சொல்வது, என் கண் முன்னால் நிற்காதே என்று? நீ வந்த நேரம் என் தலைவலி உயிரை வாங்குகிறது. அந்த பாலை கொட்டிவிட்டு என் கண்ணில் படாமல் போ. கூடத்தின் நடுவே நின்றிருந்த வீட்டின் எஜமானி செண்பகவல்லியின் கண்கள் நெருப்பாய் ஜொலித்தன. அவள் வீசியது வெறும் பாத்திரத்தை மட்டுமல்ல, சுடுசொற்கள் என்னும் ஈட்டிகளையும் தான். ஆனால் அந்த ஈட்டிகள் எவையும் கயல்விழியின் முகத்திலிருந்த சாந்தத்தை குலைக்கவில்லை. காலடியில் உருண்டு கிடந்த பாத்திரத்தை அமைதியாக கையில் எடுத்தாள் கயல்விழி. சிதறிய பாலை துடைக்கத் துணி தேடினாள். அவள் முகத்தில் கோப ரேகையோ அழுகையோ இல்லை. மாறாக ஒரு ஆழமான அமைதி மட்டுமே குடிகொண்டிருந்தது. இது அந்த வீட்டில் நடக்கும் தினசரி யுத்தம். ஆனால் ஆயுதம் ஏந்தாத ஒற்றை நபரால் நடத்தப்படும் யுத்தம். மங்கள வாத்தியங்கள் முழங்க, நாதஸ்வர இசை காற்றில் மிதக்க, கயல்விழி தன் புகுந்த வீடான சிவநேசர் இல்லத்திற்குள் வலது காலை எடுத்து வைத்து நுழைந்தாள். குத்துவிளக்கின் ஒளி அவள் முகத்தில் பட்டு பிரகாசித்தது. ஆனால் அந்த பிரகாசத்தை விடவும் மாமியார் செண்பகவல்லியின் முகத்திலிருந்த இறுக்கம் அதிகமாக இருந்தது. செண்பகவல்லிக்கு தன் மகனுக்கு ஒரு பணக்கார வீட்டுப் பெண்ணை மணமுடிக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தது. ஆனால் சிவநேசரின் வற்புறுத்தலால் கயல்விழியை மருமகளாக ஏற்க வேண்டியதாயிற்று. அந்த அதிருப்தி அவள் மனதில் நெருப்பாய் கனன்று கொண்டிருந்தது. முதல் நாள் இரவு பால் பழத்துடன் மகன் அறைக்குச் செல்லும் முன் கயல்விழி மாமியாரின் காலில் விழுந்து ஆசி பெறச் சென்றாள். எழுந்திரு என்று வரட்டுத்தனமாகச் சொன்ன செண்பகவல்லி, ஏழை வீட்டிலிருந்து வந்தவள் என்பதால் இங்கே உன் இஷ்டத்திற்கு எதுவும் நடக்காது. இந்த வீட்டின் மகாராணி நான்தான். என் சொல்லுக்கு மறுசொல் இருக்கக்கூடாது. அடுப்பங்கரையில் புடி கரைப்பதிலிருந்து வாசலில் கோலம் போடுவது வரை என் விருப்பப்படிதான் நடக்க வேண்டும். புரிகிறதா என்று அதிகாரமாகக் கூறினாள். கயல்விழி நிமிர்ந்து பார்த்தாள். அவள் கண்களில் துளியும் பயமோ கோபமோ இல்லை. மாறாக ஒரு கனிவான புன்னகை இருந்தது. ஆகட்டும் அத்தை, உங்கள் சொல் எனக்கு வேதம். என்னை உங்கள் மகளாக நினைத்து வழிநடத்துங்கள் என்று பணிவாகக் கூறிவிட்டு நகர்ந்தாள். அந்த பதில் செண்பகவல்லிக்கு சற்று வியப்பை அளித்தது. எதிர்த்துப் பேசுவாள் என்று எதிர்பார்த்தவளுக்கு இந்த அமைதி ஏமாற்றத்தை தந்தது. மறுநாள் விடியற்காலை கோழி கூவும் முன்பே கயல்விழி எழுந்துவிட்டாள். கிணற்றடியில் நீர் இறைத்து முற்றம் தெளித்து அரிசி மாவில் அழகிய கோலமிட்டாள். மாட்டுத் தொழுவத்தை சுத்தம் செய்து பசுக்களுக்குத் தீவனம் வைத்தாள். பின்னர் குளித்து முடித்து நெற்றியில் திருநீறு பூசி சமையலறைக்குள் நுழைந்தாள். செண்பகவல்லி விழித்து வரும்போது காப்பி தயாராக இருந்தது. தம்ளரை கையில் வாங்கியவள் ஒரு வாய் அருந்தியதும் முகத்தைச் சுளித்தாள். என்ன காப்பி இது? சர்க்கரை அள்ளி கொட்டியிருக்கிறாய். எங்களுக்கு நீரிழிவு நோய் வரவேண்டுமென்ற ஆசையா என்று கத்தினாள். உண்மையில் காப்பி மிகச் சரியாகவே இருந்தது. ஆனால் குற்றம் கண்டுபிடிக்க வேண்டும் என்ற நோக்கிலேயே அவள் கத்தினாள். கயல்விழி பதறவில்லை.
மன்னிக்கவும் அத்தை, இனி சரியாகச் செய்கிறேன் என்று கூறிவிட்டு அந்த காப்பியை தானே எடுத்துச் சென்று மீண்டும் வேறு காப்பி போட்டுக் கொடுத்தாள். மதிய உணவு வேளை வந்தது. சாம்பார், ரசம், பொரியல், கூட்டு என அறுசுவை உணவை கயல்விழி சமைத்திருந்தாள். செழியனும் சிவநேச்சரும் உணவை ருசித்துச் சாப்பிட்டனர். ஆஹா, என்ன ருசி! என் அம்மா கைவண்ணம் போலவே இருக்கிறது, செழியன் அறியாமல் சொல்லிவிட்டான். அது செண்பகவல்லியின் கோபத்தை இன்னும் தூண்டியது. அவள் சாப்பிடும்போது, சாம்பாரில் உப்பு இல்லை, ரசத்தில் புளிப்பு அதிகம் என்று ஒவ்வொன்றாக குறை சொன்னாள். சிவநேச்சர் குறுக்கிட முயன்றபோது கயல்விழி கண்களால் அவரை தடுத்தாள். அவள் முகத்தில் ஒரு சிறு சலனம் கூட இல்லை. மாமியாரின் வசை மொழிகளை ஒரு பக்தன் இறைவனின் மந்திரத்தை கேட்பது போல அமைதியாக கேட்டுக்கொண்டாள். நாட்கள் வாரங்களாயின, வாரங்கள் மாதங்களாயின. செண்பகவல்லியின் கொடுமை குறைந்த பாடில்லை. ஒருநாள் செண்பகவல்லிக்கு பிடித்தமான பட்டுப் புடவை ஒன்றை காணவில்லை. வீடு முழுவதும் தேடினாள், கிடைக்கவில்லை. உடனே அவள் சந்தேகம் கயல்விழியின் மீது திரும்பியது. ஏண்டி, என் பட்டுப் புடவையை என்ன செய்தாய்? உன் ஏழை வீட்டு புத்தி வந்துவிட்டதா? அதை உன் அம்மா வீட்டிற்கு அனுப்பிவிட்டாயா என்று ஊரே கூடும் அளவுக்கு கத்தினாள். செழியன் கோபத்துடன், அம்மா, என்ன வார்த்தை பேசுகிறீர்கள்? கயல்விழி அப்படியெல்லாம் செய்பவள் இல்லை என்றான். ஆனால் கயல்விழி கணவனை அமைதிப்படுத்திவிட்டு, அத்தை, நான் எடுக்கவில்லை, ஆனால் அது எங்கே இருக்கிறது என்று நான் தேடிப் பார்க்கிறேன் என்று நிதானமாகச் சொன்னாள். அவள் வீடு முழுவதும் மீண்டும் சல்லடை போட்டு தேடினாள். இறுதியில் செண்பகவல்லியின் பழைய மரப்பெட்டியின் அடியில் எலி ஒன்று அந்த புடவையை இழுத்துச் சென்று மறைத்து வைத்திருந்ததை கண்டுபிடித்தாள். புடவையை எடுத்து வந்து செண்பகவல்லியிடம் கொடுத்தாள். அத்தை, எலி இழுத்துச் சென்று விட்டது. நல்ல வேளை, பெரிதாகச் சேதாரமில்லை, துவைத்துப் போட்டுவிடலாம் என்றாள். செண்பகவல்லிக்கு அவமானமாகிப் போனது. தான் அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுவிட்டோமே என்று உள்ளுக்குள் குறுகினாள். ஆனாலும், எலியோ பூனையோ, இனிமேல் ஜாக்கிரதையாக இரு என்று மழுப்பினாள். கயல்விழி அதற்கும் புன்னகையையே பதிலாகத் தந்தாள். ஒருமுறை சிவநேச்சரின் தூரத்து உறவினர்கள் சிலர் வீட்டிற்கு திடீரென வந்தனர். அவர்கள் வசதியானவர்கள். செண்பகவல்லிக்கு அவர்களைக் கண்டதும் பதற்றம் தொற்றிக் கொண்டது. வீட்டில் சமைக்க காய்கறிகள் குறைவாகவே இருந்தன. வந்தவர்களோ 10 பேர். இப்போது என்ன செய்வது? மானம் போகிறதே என்று செண்பகவல்லி புலம்பினாள். அப்போது கயல்விழி சமையலறைக்குள் நுழைந்தாள். அத்தை, கவலைப்படாதீர்கள், நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று தைரியம் கூறினாள். கொல்லைப்புறத்திலிருந்த வாழைக்காய், முருங்கைக்கீரை மற்றும் வீட்டிலிருந்த பருப்பு வகைகளைக் கொண்டு மிக விரைவாக ஆனால் நேர்த்தியாக சமைக்கத் தொடங்கினாள். உரலில் மாவு ஆட்டி வடையும் பாயசமும் தயார் செய்தாள். இலை போட்டு பரிமாறும்போது அவள் முகத்திலிருந்த மலர்ச்சியும் உபசரிக்கும் பாங்கும் வந்தவர்களை மிகவும் கவர்ந்தது.
விருந்தினரில் ஒரு வயதான பாட்டி, செண்பகவல்லி, உனக்கு கிடைத்த மருமகள் தங்கம், அன்னபூரணி போல இருக்கிறாள். இவளை பெற்றவர்கள் புண்ணியம் செய்தவர்கள் என்று பாராட்டினாள். செண்பகவல்லிக்கு ஒரு பக்கம் பொறாமை இருந்தாலும் மறுபக்கம் தன் மருமகள் தன் மானத்தை காப்பாற்றிய பெருமிதம் இருந்தது. அன்று இரவு முதன்முறையாக செண்பகவல்லி சமையலறைக்கு வந்து, இன்று நீ நன்றாக சமாளித்தாய் என்று சுருக்கமாகச் சொல்லிவிட்டுச் சென்றாள். அதுவே கயல்விழிக்கு கிடைத்த முதல் வெற்றி. ஒரு நாள் மதியம் செண்பகவல்லி தான் இடுப்பில் எப்போதும் செருகி வைத்திருக்கும் இரும்புப் பெட்டகத்தின் சாவிக் கொத்தை காணவில்லை என்று வீடு முழுக்கத் தேடினாள். அது அவளது அதிகாரத்தின் சின்னம். அது காணாமல் போனதும் அவளுக்கு பைத்தியம் பிடிக்காத குறைதான். எங்கேடி வைத்தாய்? உன் ஏழை புத்திக்குச் சாவி மீது ஆசை வந்துவிட்டதா என்று கயல்விழியைப் பார்த்து கத்தினாள். மணிமாறன் தலை குனிந்து நின்றான். அவனால் தாயை எதிர்க்க முடியவில்லை. கயல்விழி அமைதியாக, அத்தை, நான் எடுக்கவில்லை, சற்று பொறுங்கள் என்று கூறிவிட்டு வீட்டின் பின்பக்கம் சென்றாள். அங்கே துளசி மாடத்திற்கு அருகே செண்பகவல்லி காலையில் பூ பறிக்கும்போது சாவி கொத்து விழுந்து கிடந்தது. அத்தை துளசி மாடத்தில் விழுந்து கிடந்தது. கவனமாக வைத்துக் கொள்ளுங்கள் என்றாள் கனிவாக. சாவியை பிடுங்கிக் கொண்ட செண்பகவல்லி, நான் அங்கே போட்டிருப்பேனா? இல்லை, நீயே திருடிவிட்டு பயத்தில் கொண்டு வந்து வைக்கிறாயா என்று தெரியாது என்று மீண்டும் விஷத்தை கக்கினாள். நாட்கள் உருண்டோடின. கடுமையான கோடைக்காலம். வெப்பம் தாங்காமல் செண்பகவல்லிக்கு அம்மை நோய் கண்டது. உடல் முழுவதும் கொப்புளங்கள், அனலாய் தகித்த காய்ச்சல். ஊரே அவளை பார்க்க பயந்தது. அம்மைத்தாயின் கோபம் கிட்டே போனால் நமக்கும் வந்துவிடும் என்று உறவினர்கள் கூட ஒதுங்கி நின்றனர். அருணாச்சலம் கூட திண்ணையோடு நின்றுவிட்டார். தனி அறையில் வேப்பிலை படுக்கையில் முனகிக் கொண்டிருந்த செண்பகவல்லிக்கு தாகம் எடுத்தது. தண்ணீர், தண்ணீர் என்று கத்தினாள். யாரும் வரவில்லை. அப்போது குளிர்ந்த நீர் நிரம்பிய செம்பு பாத்திரத்தோடு உள்ளே நுழைந்தாள் கயல்விழி. செண்பகவல்லி அவளை பார்த்து மிரண்டு போனாள். கயல்விழி, உள்ளே வராதே, உனக்கும் முட்டிக்கொள்ளும், போ என்று மெலிந்த குரலில் சொன்னாள். பரவாயில்லை அத்தை, உங்களை விட்டு நான் எங்கே போவது என்று கூறிய கயல்விழி அவளை தூக்கி மடியில் கிடத்தி நீர் புகட்டினாள். அடுத்த 15 நாட்கள் கயல்விழி அந்த அறையை விட்டு வெளியேறவே இல்லை. வேப்பிலையை அரைத்து பூசினாள். கஞ்சி காய்ச்சி ஊட்டிவிட்டாள். அம்மை புண்கள் உறுத்திய போது விசிறி கொண்டு வீசிக்கொண்டே இருந்தாள். அருவருப்பு என்று பார்க்காமல் செண்பகவல்லியின் ஆடைகளை சுத்தம் செய்தாள். ஒரு இரவு காய்ச்சல் வேகத்தில் செண்பகவல்லி கண் விழித்தாள். தலைமாட்டில் கண் விழித்து அமர்ந்திருந்த கயல்விழியை பார்த்தாள். தூக்கமில்லாமல் சிவந்த கண்கள். ஆனால் அந்த முகத்தில் அதே அன்பு. தான் இத்தனை நாள் வெறுத்து ஒதுக்கிய, வார்த்தைகளால் சுட்ட அதே பெண் இன்று தாயைப் போலத் தாங்குகிறாளே என்ற உண்மை செண்பகவல்லியின் மனதைச் சுத்தியலால் அடித்தது.
விசாலாட்சியின் மனம் உருகியது.
இவளையா நாம் இவ்வளவு கொடுமைப்படுத்தினோம்? இவளையா வேலைக்காரி போல நடத்தினோம்? பெத்த மகன் கூட உள்ளே வரத் தயங்கும் இந்த நேரத்தில் மலஜலம் கழித்த படுக்கையை சுத்தம் செய்து தாயைப் போல பார்க்கிறாளே என்று எண்ணி அவள் கண்கள் கலங்கின. காய்ச்சல் தெளிந்தது. விசாலாட்சி மெல்லத் தேறினாள். ஒரு வாரம் கழித்து அவள் எழுந்து நடந்தபோது வீடு முன்பு இருந்ததை விட சுத்தமாகவும் நேர்த்தியாகவும் இருப்பதை பார்த்தாள். பூங்குழலி முற்றத்தில் பூக்கட்டிக் கொண்டிருந்தாள். விசாலாட்சி மெதுவாக அவள் அருகில் சென்றாள். பூங்குழலி அத்தையைக் கண்டதும் எழுந்து நின்றாள். அத்தை, இப்போது உடம்பு பரவாயில்லையா? காஃபி கொண்டு வரட்டுமா என்று கேட்டாள். விசாலாட்சி எதுவும் பேசாமல் பூங்குழலியின் கைகளைப் பற்றிக் கொண்டாள். அவள் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. மன்னித்துவிடு பூங்குழலி என்று தழுதழுத்த குரலில் கூறினாள். பூங்குழலி பதறிப்போனாள். அத்தை, என்ன இது? பெரியவர்கள் நீங்கள், என் காலில் விழலாமா? உங்கள் காலில்தான் நான் விழ வேண்டும் என்று அவளைத் தாங்கினாள். இல்லைம்மா, நீ வயதில் சிறியவளாக இருந்தாலும் குணத்தில் என்னை விட உயர்ந்தவள். நான் உன்னை எவ்வளவோ கொடுமைப்படுத்தினேன், வார்த்தைகளால் சுட்டேன். அப்போதெல்லாம் நீ ஒரு வார்த்தை கூட எதிர்த்துப் பேசவில்லை. உன் அமைதிதான் என் அகங்காரத்தை உடைத்தது. உன் பொறுமைதான் என் கல் மனதை கரைத்தது. நீ என் மருமகள் இல்லை, என் மூத்த மகள் என்று விசாலாட்சி அழுதாள். அந்த வீட்டில் அன்று முதல் ஒரு புதிய சகாப்தம் தொடங்கியது. மாமியார் மருமகள் என்ற உறவு மாறி தாய் சேய் என்ற உறவு மலர்ந்தது. விசாலாட்சி தன் அதிகாரத்தை விட்டொழித்தாள். வீட்டுப் பொறுப்புகளை கயல்விழியிடம் ஒப்படைத்தாள். ஒரு நாள் மாலை வேளை. கிராமத்துப் பெண்கள் சிலர் விசாலாட்சியின் வீட்டிற்கு வந்திருந்தனர். அவர்களில் ஒருத்தி, என்ன விசாலாட்சி, உன் மருமகள் உன்னை எப்படி கவனித்துக் கொள்கிறாள்? புதுப் பெண்கள் வந்தாலே மாமியாரை மதிப்பதில்லை என்று வம்பு பேசினாள். விசாலாட்சி சிரித்துக்கொண்டே சொன்னாள், என் மருமகள் வெறும் பெண் அல்ல, அவள் ஒரு பாரம். நான் நெருப்பாக இருந்தேன், அவள் நீராக இருந்தாள். நெருப்பை அணைக்க நீர்தான் தேவையே தவிர இன்னொரு நெருப்பு அல்ல. அவள் மட்டும் என்னை எதிர்த்து பேசியிருந்தால் இந்த வீடு போர்க்களமாக இருக்கும். ஆனால் அவள் தன் அமைதியால் அன்பால் என்னை வென்றுவிட்டாள். இன்று இந்த வீடு கோவிலாக இருப்பதற்கு அவளே காரணம். கயல்விழி அங்கே காப்பி கொண்டு வந்தாள். அவளை பார்த்த அந்த பெண்கள் மரியாதையுடன் எழுந்தனர். கயல்விழியின் முகத்தில் அதே பழைய அடக்கமான புன்னகை தவழ்ந்தது. முடிவுரை. அறத்தின் வெற்றி. காலங்கள் உருண்டோடின. கயல்விழி அந்த ஊரிலேயே சிறந்த இல்லத்தரசியாக பெயர் பெற்றாள். அவளுக்கு குழந்தைகள் பிறந்தன. அவள் தன் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்த முதல் பாடம் இதுதான். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக என்பதோடு, தீயினாற் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே, நாவினாற் சுட்ட வடு என்ற வள்ளுவர் வாக்கையும் போதித்தாள். கோபத்தை கோபத்தால் வெல்ல முடியாது, அன்பாலும் பொறுமையாலும் மட்டுமே வெல்ல முடியும் என்பதை அவள் வாழ்ந்து காட்டினாள். அன்று கயல்விழி பற்ற வைத்த அந்த அன்பெனும் விளக்கு அந்த வீட்டில் தலைமுறை தலைமுறையாக அணையாமல் ஒளி வீசிக்கொண்டே இருந்தது.
நீதி. வாழ்க்கையில் ஏற்படும் சச்சரவுகளை தீர்க்கச் சிறந்த ஆயுதம் அமைதி. பொறுமை என்பது கோழைத்தனம் அல்ல, அது ஒரு வலிமையான தவம். எவர் ஒருவர் சோதனையான காலத்திலும் தன் நிதானத்தை இழக்காமல், அன்பை கைவிடாமல் இருக்கிறாரோ, அவரே இறுதியில் வெற்றியடைவார். ஒரு கல்லை உடைக்கச் சம்மட்டி தேவைப்படலாம், ஆனால் ஒரு கல்லைச் சிலையாக்க உளியின் மென்மைதான் தேவை. குடும்பம் என்னும் கோவிலைக் காக்க பொறுமை என்னும் தூண் மிக அவசியம். நம் மண்ணின் கதைகள், நம் மொழியின் சுவை. இந்த முயற்சிக்கு உங்கள் அன்பு என்றும் தேவை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மேலும் பல அருமையான கதைகளுடன் பயணிக்க மண் மணக்கும் தமிழ் கதைகள் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.